தினமலர் வழிகாட்டி மற்றும் கல்வி கண்காட்சி.
நம்ம வேலூரில் தினமலர் மற்றும் விஐடி பல்கலைக்கழகம் இணைந்து வழங்கும் தினமலர் வழிகாட்டி மற்றும் ஏசி அரங்குகளுடன் கூடிய கல்வி கண்காட்சி.
நாள் மார்ச் முப்பது, முப்பத்தி ஒன்று சனி மற்றும் ஞாயிறு. நேரம் காலை ஒன்பது முப்பது மணி முதல் மாலை ஆறு முப்பது மணி வரை. இடம் போலீஸ் பயிற்சி மைதானம், நேதாஜி ஸ்டேடியம், வேலூர்.
உயர்கல்வியில் என்ன படிக்கலாம், எங்கே படிக்கலாம், பிளஸ் டூ மாணவர்களுக்கு வழிகாட்டும் நிகழ்ச்சி.
அப்ளிகேஷன் முதல் அட்மிஷன் வரை தகவல் அறியலாம்.
இன்ஜினியரிங் முதல் சித்தா படிப்பு வரை வீட்டிலிருந்தே ஐஐடியில் படிப்பது எப்படி?
வேலை வாய்ப்பு தரும் படிப்புகள் என்னென்ன? ஸ்காலர்ஷிப் யார் யாருக்கு கிடைக்கும்?
கல்விக் கடன் எளிதாக பெறுவது எப்படி? படிக்கும் போதே ஐஏஎஸ், டிஎன்பிஎஸ்சி தேர்வுகளுக்கு தயாராவது எப்படி? கல்வியாளர்கள், நிபுணர்கள் வழிகாட்டுகிறார்கள்.
உங்கள் தனிப்பட்ட சந்தேகங்களுக்கும் பதில் பெறலாம்.
உயர்கல்வியை இப்போதே திட்டமிட பத்தாம் வகுப்பு, பதினோராம் வகுப்பு மாணவ மாணவிகளும் பங்கேற்று பயன்பெறலாம். அனைவரும் வருக, அனுமதி இலவசம்.
தினமலர் வழிகாட்டி புத்தகம் இலவசம். பங்கேற்கும் மாணவர்களுக்கு எக்கச்சக்க பரிசுகள். மதிய உணவு வழங்கப்படும். தினமலர் வழிகாட்டி மற்றும் கல்வி கண்காட்சி.
நம்ம வேலூரில் தினமலர் மற்றும் விஐடி பல்கலைக்கழகம் இணைந்து வழங்கும் தினமலர் வழிகாட்டி மற்றும் ஏசி அரங்குகளுடன் கூடிய கல்வி கண்காட்சி.
நாள் மார்ச் முப்பது, முப்பத்தி ஒன்று சனி மற்றும் ஞாயிறு. நேரம் காலை ஒன்பது முப்பது மணி முதல் மாலை ஆறு முப்பது மணி வரை. இடம் போலீஸ் பயிற்சி மைதானம், நேதாஜி ஸ்டேடியம், வேலூர்.
உயர்கல்வியில் என்ன படிக்கலாம், எங்கே படிக்கலாம், பிளஸ் டூ மாணவர்களுக்கு வழிகாட்டும் நிகழ்ச்சி.
அப்ளிகேஷன் முதல் அட்மிஷன் வரை தகவல் அறியலாம்.
இன்ஜினியரிங் முதல் சித்தா படிப்பு வரை வீட்டிலிருந்தே ஐஐடியில் படிப்பது எப்படி?
வேலை வாய்ப்பு தரும் படிப்புகள் என்னென்ன? ஸ்காலர்ஷிப் யார் யாருக்கு கிடைக்கும்?
கல்விக் கடன் எளிதாக பெறுவது எப்படி? படிக்கும் போதே ஐஏஎஸ், டிஎன்பிஎஸ்சி தேர்வுகளுக்கு தயாராவது எப்படி? கல்வியாளர்கள், நிபுணர்கள் வழிகாட்டுகிறார்கள்.
உங்கள் தனிப்பட்ட சந்தேகங்களுக்கும் பதில் பெறலாம்.
உயர்கல்வியை இப்போதே திட்டமிட பத்தாம் வகுப்பு, பதினோராம் வகுப்பு மாணவ மாணவிகளும் பங்கேற்று பயன்பெறலாம். அனைவரும் வருக, அனுமதி இலவசம்.
தினமலர் வழிகாட்டி புத்தகம் இலவசம். பங்கேற்கும் மாணவர்களுக்கு எக்கச்சக்க பரிசுகள். மதிய உணவு வழங்கப்படும்.
ஸ்டால் முன்பதிவிற்கு cell nine eight four two three five zero two six zero.